அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒருவர் மரணித்து விட்டால் மூன்று அதனை அதன் அந்த ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்கின்றன. ஒன்று அவரது உறவினர்கள், ரெண்டு அவரது தானம் தர்மம் நற்செயல்கள், மூன்று அவரது சொத்துக்கள். இந்த மூன்றும் அந்த ஜனாசாவை தொடர்ந்து செல்கின்றன. அடக்கம் செய்யும்போது அவரது தான தர்மம் நற்செயல்கள் அந்த அடக்கம் செய்பவருடன் தங்கிவிடும். அடக்கம் செய்து திரும்பும்போது ஒன்று அவரது உறவினர்கள், ரெண்டு அவரது சொத்துக்கள் திரும்பிவிடும் என்று நமது அண்ணன் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. ஒரு மனிதன் மரணித்து விட்டால் மூன்று அமல்கள் அழியாது. இன்ஷா அல்லாஹ் நாளை தொடர்பின். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.